அதிமுகவின் முக்கிய தலைவர் அதிரடி நீக்கம். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க நம்ம போடக்கூடிய வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முக்கியமான ஒரு தலைவராக இருப்பவர் தான் நமது அண்ணன் செங்கோட்டையன். இது வரைக்குமே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முழு ஆதரவுகளையும் கொடுத்து கொண்டிருந்தார். ஆனால் அந்த கொஞ்ச காலமாக எடப்பாடி பழனிசாமியை விட்டு தன்னிச்சையாக செங்கோட்டையன் செயல்பட ஆரம்பித்து விட்டார் அப்படிங்கிறதுல உங்க அனைவருக்கும். அதாவது சமீபத்திலே டெல்லிக்கு சென்று அமித்ஷாவையும் சரி மத்திய நிதி அமைச்சராக கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்களையும் சந்தித்து பேசினார். தமிழகத்திற்கு வந்த நிதி அமைச்சர் நிர்மலா சாத்தா சீதாராமனையும் தனிப்பட்ட முறையிலே சந்தித்து பேசினார். இதெல்லாம் ஒரு கட்சிக்கு பார்த்தீங்கன்னா கட்சியுடைய கட்டுப்பாட்டை மீறி செயல்படக்கூடிய ஒரு விஷயமாகும். ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அந்த கட்சியுடைய முக்கியமான தலைவர் அதாவது ஒரு பொதுச் செயலாளர் சொல்லாமல் மற்ற நபர்களை சந்திப்பது கட்சிக்கு துரோகம் விளைவிக்கக்கூடிய செயலாகும். இதைத்தான் செங்கோட்டையன் அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நமது அதிமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர் கூடிய வைகை செல்வன் அவர்கள் நேற்று ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று வரைக்குமே மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு கோபம் வந்தால் கண்டிப்பாக செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்தே நீக்கப்படுவார். செங்கோட்டையன் பின்பு பின்னால் எந்த ஒரு ஆதரவும் இல்லை. இருந்தாலுமே பாஜகவுடனான மற்ற கட்சிகளுடனான பேச்சை கேட்டுக்கொண்டு செங்கோட்டையன் அதிமுகவை பிரிக்கக்கூடிய வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வரை அது நடக்கப் போவது கிடையாது அப்படிங்கிற மாதிரி தகவல் வைகை செல்வன் அவர்கள் சொல்லி சொல்லியிருக்கிறார். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.